டாஸ்வின் சுண்டக்காடு.
இது என்ன?
முதல் புள்ளியை ஐபி குரூப் சுண்டக்காடு அணியினர் துவக்கியுள்ளனர்.
என்ன? ஆ எங்கே? அங்கேயா? இது ஹாஸ்பிட்டலுக்கு வரவா? இது ஸ்கூலுக்கு வரவா? ஆ ஆ. சரி, கொஞ்ச நேரம் சென்று வரேன். நான் இங்கே இருக்கேன், நான் அப்படியே பைக்கில் வரேன். இப்போ எத்தனை மணிக்கு நீ கிளம்புறியா? சரி, நீங்கள் கொஞ்ச நேரம் ஃபோன் அடிங்க.
மேலும் ஒரு புள்ளி சுண்டக்காடு, இரண்டு புள்ளிகள். இரு அணிகளுமே தலை சிறந்த அணிகள். ஐவி குரூப் சுண்டக்காடு அணியினரும் ஆப்பனூர் அணியினரும் மிக தலை சிறந்த அணியினர். அருமையான ஆட்டம். ஆங்காங்கே நிற்கும் கபடி கலா ரசிக பெருமக்கள் ஆடுகளத்தை நோக்கி வரும்படி அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
ஸ்டாப் பண்ணாதீங்க, வெல் டன் எதுவுமே
தேடுற இல்லையா? ராமர் தொட்டு பண்ணு.
இரண்டு ஒன்று. சுண்டக்காடு இரண்டு, ஆப்பனூர் ஒன்று. மேலும் ஒரு புள்ளி Sundakadu. Third raid do or die. Volunteers தனி தண்ணி அடிச்சுடுங்கப்பா. தனி புள்ளிகள் இரண்டு மூன்று. ஆப்பனூர் இரண்டு, சுண்டக்காடு மூன்று. ஆப்பனூர் நான்கு, சுண்டக்காடு மூன்று. சுண்டக்காடு மேலும் ஒரு புள்ளி. தலை சிறந்த அணிகள் ஆப்பனூர் அணியினரும் சுண்டக்காடு அணியினரும் வெகு சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். சம புள்ளிகள் நான்கு நான்கு.
இந்த சின்ன பிள்ளைங்களாம் இங்கிட்டு வாங்கப்பா. டாஸ் அடிக்கல அப்படியே தூக்கி அடிச்சிருவாங்க. இங்கிட்டு தள்ளி தள்ளி நில்லு. ஆ அருமை அருமை அருமையான புடி. மேலும் ஒரு புள்ளி ஆப்பனூர். ஐந்து நான்கு. அருமை அருமையான ஆட்டம். தலை சிறந்த வீரர்களை கொண்டு தலை சிறந்த அணியாக ஆப்பனூர் அணியினரும் சுண்டக்காடு அணியினரும் மிகச் சிறப்பாக விளையாடிக் கொண்டிருக்கின்றனர். ஆ அருமை அருமையான புடி, அருமையான புடி, அருமையான புடி. ஆ சுண்டக்காடு மேலும் ஒரு புள்ளி. ஐந்து ஐந்து. ஆ தெற்கு பகுதியில் ஆடுகளத்தில் தெற்கு பகுதி இருக்கும் ஆண்கள் மகளிருக்கான ஒதுக்கப்பட்ட பகுதி. ஆகவே அடுத்த பக்கத்தில் வந்து நிற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மகளிர் பார்ப்பதற்காக ஒதுக்கப்பட்ட பகுதி தெற்கு பகுதி. மிகச்சிறந்த அணி வீரர்களை கொண்டு ஆப்பனூர் அணியினரும் சுண்டக்காடு அணியினரும் மிக அருமையாக முதலாவது அரையிறுதியை ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். ஐந்து ஐந்து சம புள்ளிகளை கொண்டு ஆடிக்கொண்டிருக்கின்றனர். ஃபர்ஸ்ட் டைம் ஆறு ஐந்து. சுண்டக்காடு ஆறு, ஆப்பனூர் ஐந்து. ஏழு ஏழு. ஆ ஆ அருமை அருமை அருமையான படி, அருமையான படி. ஆ பிடிச்ச விட்டுருங்க. மேலும் ஒரு புள்ளிகள் ஆப்பனூர். எட்டு ஏழு. எட்டு ஏழு.
ஆ அருமை அரு அரு அருமை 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 அருமை. ஆ மேலும் ஒரு புள்ளி சுண்டக்காடு. எட்டு எட்டு சுண்டக்காடு எட்டு, ஆப்பனூர் எட்டு. சபாஸ், சரியான போட்டி. மிகச் சிறந்த வீரர்களான ஆப்பனூர் அணியினரும் சுண்டக்காடு அணியினரும் முதலாவது அரையிறுதியில் சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள். எட்டு எட்டு சமப்புள்ளிகள். ஆப்பனூர் எட்டு, சுண்டக்காடு எட்டு. ஐவி குரூப்ஸ் சுண்டக்காடு எட்டு, அரியவல் செவன் ஆப்பனூர் எட்டு. அருமை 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 அருமை. தூக்கி தூக்கி விடுங்கப்பா, தூக்கி விடுங்கப்பா, தூக்கி விடுங்க. வாலண்டியர்ஸ் என்ன என்னன்னு பாருங்க. அவருக்கு ஏதாவது சேவையை கொடுங்க, கிட்டு கொடுங்க, medical kit. Line umpires mister Vadivelu, mister Murugan. Do or die. எட்டு ஒன்பது. அருமை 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 அருமை. ஆ தூக்கி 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 விடுங்க, தூக்கி விடுங்க. ஒன்பது ஒன்பது. சபா, சரியான போட்டி. ஒன்பது ஒன்பது. சுண்டக்காடு ஒன்பது, ஆப்பனூர் ஒன்பது. அருமையான அரையிறுதி ஆட்டம். ஒன்பது ஒன்பது.
தலை சிறந்த வீரர்களான ஆப்பனூர் அணியினரும் சுண்டக்காடு அணியினரும் third raid do or die. மேலும் ஒரு புள்ளி சுண்டக்காடு. ஆப்பனூர் ஒன்பது, சுண்டக்காடு பத்து. பதினொன்னு ஒன்பது. வாலண்டியர்ஸ் தண்ணி தண்ணி கொடுங்க. மிஸ்டர் வெற்றிவேலன் அதை பாருங்க.
நகல்றா.
Third raid do or die.